Sir.
Okay, uh, she is uh, studying in seventh standard C B S school. She is Abhishri. Name? Yeah, uh, uh, Yogisha, yeah.
Yogisha.
Name is Yogisha. Uh, she have in right side neck pain because of yesterday still some prolonged homework, some abnormal position, bending. This video's awareness is very, very, very basic knowledge. குழந்தைங்க வந்து இப்படி நிமிர்ந்து உட்காரணும். ஸ்டடி டேபிள், ஏன்னா ஒரு பன்னெண்டு ஏழாவது வந்துட்டாங்கன்னா அந்த ஸ்டடி டேபிள் யூஸ் பண்ணணும். செல்லு பார்க்க கூட எரெக்ட் பொசிஷனில் பார்க்கணும். கொஞ்ச நேரம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல எரிச்சல் ஆகிடுவாங்க. ஒரு கொஞ்ச நேரம் நல்ல ப்ரோக்ராம் பார்க்கலாம். ஸ்கூலில் கூட டீச்சர்களுக்கு நான் நிறைய பண்ண போகிறது ப்ரோக்ராம்னா எப்படி உட்காரணும், வயிற்றை நிமிர்ந்து உட்காரணும், நல்லா டக் பண்ணி உட்காரு, வயிறு ஆ இப்போ எப்படி குழந்தை உட்காரணும், இதுதாங்க ப்ராப்பர். தப்பாக உட்காருறது, தப்பாக தூங்குறது, தப்பான இது மூணு தாங்க வலிக்கு காரணம். அதெல்லாம் இப்போ குழந்தைக்கு நான் என்ன இந்த வீடியோ வந்து யாரும் இந்த வலியால் கஷ்டப்படக்கூடாது, அவளுக்கே சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வலிக்கு வந்து மூணே விஷயம் தாங்க, அவளுக்கே டீச் பண்ணியிருக்கேன். இந்த கழுத்து வலி தடுக்கிறது மாத்திரை மருந்து வேணாம் அப்படின்னு நினச்சா இந்த கழுத்து வலி வந்து இந்த மசில்ஸை வந்து ஹோல்ட் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இப்படி இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிடும். ஏன்னா அந்த மசில் டைட் ரிலீஸ் ஆகிடுது. இந்த மசில் வந்து குனிஞ்சிட்டே ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கா, அந்த வலி வந்துருக்கு. சரிங்களா? இதை தடுக்கிறதுக்கு ஈஸியான செல்ஃப் ட்ரீட்மெண்ட் இதுதான். அவள் கை வச்சா எங்கே வலிக்குது கரெக்டாக கை வச்சா அதான் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு மசில்ஸு, ட்ரெபீசியஸ் ரெண்டு தான் மேஜர் கழுத்து மூவ்மெண்ட்டுக்கு. இது ஒரு நிமிஷம் அவ்வளோவே பண்ணுறா. இது ரெண்டு ரெண்டு மூணு டைம் பண்ண சொல்லியிருக்கேன். டூ ஹவர்ஸ் ஐஸ் வைக்க சொல்லியிருக்கேன். ஸ்ட்ரெச்சிங் சொல்லி கொடுத்துருக்கேன். நாளைக்கு டைம் இந்த எக்ஸசைஸ்லாம் நாளைக்கு பண்ணணும், வலியோட பண்ணக்கூடாது. ரெஸ்ட் ஐஸ் தான் முதல் ட்ரீட்மெண்ட்டு. இந்த மூணும் பண்ணலாம். இந்த மசில்ஸ் வந்து டென்ஷனை குறைக்கிறது எக்ஸசைஸ் ஒன்று. ரெண்டாவது இந்த ஒரு வர்மா அக்குப்ரெஷர் மாதிரி சி செவன் ஏரியாவில் ஒரு நாலு விரலை வச்சு five times clockwise anti clockwise five times பண்ண சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? கையை விரிப்பா, இது ஸ்ட்ரெச்சிங் தான், பட் நாளைக்கு தான் பண்ணணும். பட் இதெல்லாம் வந்து நாளைக்கு பண்ணலாம். நல்லா கோத்துக்கோ, நல்லா அண்ணாந்து பாரு. இது வந்து அடிக்கடி பண்ணால் அந்த கழுத்து வலி வராது. ஏன்னா நம்ம குனிஞ்சிட்டே கிடந்தா அந்த ஸ்ட்ரெச்சிங் பண்ணாதான் முக்கியம். ஓகேவா? ரைட். இந்த மூணு தாங்க ஈஸியாக சரி பண்ணலாம் கழுத்து வலியை. அதே மாதிரி இந்த இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல இப்படி இந்த மசில்ஸ் இந்த கை வைப்பா எந்த இடத்துல வலிச்சுது? ஆ இந்த மாதிரி கூட ட்ரிகர் பாயிண்ட் நிறைய டெக்னிக் இருக்குது. இது மூணு பேசிக்குங்க. இது மூணு கூட கழுத்து வலி மறைஞ்சிரும். ஐஸ் கொடுத்தா போதும். நாளைக்கு ஸ்ட்ரெச்சிங் ஸ்ட்ரென்த்தனிங் நாளைக்கு ஒரு டைம் வர சொல்லியிருக்கேன். இது எதுக்கு இந்த வீடியோனா, குழந்தைங்க வந்து நம்ம கொஞ்சம் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் வந்து குழந்தைங்க நிமிர்ந்து உட்கார வைக்கணும். அதுதான் மெயின். தொடர்ந்து எழுதிட்டே கிடப்பாங்க, கீழே குனிஞ்சு எழுதிருக்காங்க. ரீடிங் டேபிளாக இருந்திருக்கு, கீழே உட்காந்து வளைஞ்சிட்டே எழுதுனா இந்த மாதிரி தான் பிடிச்சிக்கும். வராது குழந்தைங்க. இந்த மாதிரி தான் சஃபர் தானே அவளுக்கு. என்ன இப்போ டைம் வேஸ்ட்டு, அப்பா அம்மா அலையணும், இது என்னென்னு கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த மசில்ஸ் தான் ப்ராப்ளம், அது வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? நம்ம இது முக்கியமான இந்த வீடியோ நோக்கம் டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் குழந்தைங்களை நிமிர்ந்து உட்கார வைங்க. யாருக்கும் நாலு பேர் பலனாகும். செல்ஃபாக எப்படி சரி பண்ணிக்கிறது, அந்த இடத்துல ஐஸ் கொடுக்கணும், தலையணி சாஃப்டாக வச்சு கொடுக்கணும், பெருசாக வைக்கக்கூடாது. குழந்தைங்க நிமிர்ந்து உட்காந்து அந்த வலி வந்திருக்காது. குனிஞ்சிக்கிட்டே எழுதியிருக்கா, பிடிச்சிக்கிச்சு. இல்லை சார், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் அந்த video. This video is purpose is avoid neck pain, proper sitting position, erect position, abdomen tuck and sitting erect, proper position, eye level, T V, cell, the contact eye level screen. Okay. So reading is sitting erect position, class watching, listening, erect position. This very very important economic advice. Okay. And stretching, strengthening, tomorrow I will advise teach it. Okay, thank you sir.